Actually, the Koil, actually, uh, I'm Baba devotee da. I always believe Baba. So I thought actually Baba நான் வளசரவாக்கம் தான் போவேன், அது கோயில் தான் போவேன். பட் தேர்ஸ்டே தேர்ஸ்டே எனக்கு ஆக்சுவலி எவ்ரி தேர்ஸ்டே போக முடியாது because it is is too far. So I literally pray Baba nearby இருக்கேன்னா நான் போக முடியும் எவ்ரி தேர்ஸ்டே. ஒரு கேகே நகரில் நான் இருக்கேன். ஸோ I don't know எப்படி எனக்கு கண்டுபிடிச்சுன்னா எனக்கு தெரியாது. ஸோ ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் உள்ளே I got that that this temple. So every Thursday I am coming here. ஒரு peace of mind always, whatever எனக்கு ஒரு டென்ஷன் இருக்குன்னா, ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்னா, இங்கே வந்தேன்னா I feel I can literally talk to Baba. That is ஒரு பிலீவ் இருக்குது, ஒரு பீஸ் இருக்குது, ஒரு கான்டாக்ட் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அங்கே இருக்காங்க, நான் பேசுகிறோம், அவங்க எல்லாமே everything he is listening, everything he is doing, whatever is good for me always. நான் அவங்களுக்கு தான் ஃபுல், நான் என்னோட ஃபுல் அவங்களுக்கு தான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, எனக்கு நல்லதாக பண்ணுவீங்க. That is ஒரே பிலீவ் எனக்கு. So every Thursday I use to come here.
என் பேர் பாண்டுரங்கன். நான் ஒரு ஃபிஃப்டி டூ இயர்ஸாக பாபா டிவோட்டி. சின்ன வயசுலேருந்து ஒரு எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ்லேருந்து எவ்ரி தேர்ஸ்டே பாபா கிட்ட போய் என்னுடைய குறைய நிதம் சொல்லுவேன். எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றுவார். எல்லா வாரமும் அந்த மத்தியான ஆர்த்தி, ஈவினிங் ஆர்த்திக்கு நான் போவேன். இந்த கோயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது. நான் எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்த்தா கேட்கறனால எங்கேயும் இல்லை. திடீர்னு ஒரு நாள் இந்த பக்கம் வரும்போது அன்றைக்கி கும்பாபிஷேகம் முத நாள் என் பைக்கு தானாக வந்து இந்த அம்மன் கோயில்கிட்ட நின்றுச்சு. அதுக்கப்புறம் நேராக பாபா கூப்பிட்டு வந்து இந்த கோயிலுக்கு நின்றார். அதுலேருந்து தொடர்ச்சியாக நான் அந்த கோயிலில் வந்து ஐக்கியமாயிட்டு வாரம் வாரம் நான் அந்த கூட்டு பிரார்த்தனையில் நான் நடத்தி அனைத்து பக்தரும் நான் சந்தோஷத்துடன் நல்ல குறையில்லாமல் வாழ வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல பாபாவை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். ஷீரடிதான் என்றும் நினைவில் நிற்கும் சந்தோஷம். ஷீரடிதான் என்றும் நினைவில் நிற்கும் சந்தோஷம். சாயி நாமம் பாட வந்தேன் என்னுள் சந்தோஷம்.
சாய் நாமம் பாட வந்தேன் என்னுள் சந்தோஷம். உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாய் நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். உள்ளத்தில் உள்ளதெல்லாம் வெளியில் சொல்ல முடிந்திடுமா? உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எங்கு சொல்லணுமா? உள்ளத்தில் உள்ளதெல்லாம் வெளியில் சொல்ல முடிந்திடுமா? உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எங்கு சொல்லணுமா? உலகாளும் சத்குருவே சிவரூப நாயகனே, உலகை ஆளும் சத்குருவே சிவரூப நாயகனே, பாபா உன்னை வேண்டி நின்றோம் பார்த்து அருள வேண்டுமையா. பாபா உன்னை வேண்டி நின்றோம் பார்த்து அருள வேணுமையா. உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். கோடி கோடி அர்ச்சனைகள் நான் உனக்கு செய்திடவா? எந்தன் சோகம் கரைந்து போக நீயும் அருள் செய்திடவா? கோடி கோடி அர்ச்சனைகள் நான் உனக்கு செய்திடவா? எந்தன் சோகம் கரைந்து போக நீயும் அருள் செய்திடவா? தலையார் குடி நாயகனே குழந்தை உள்ளம் கொண்டவனே, தலையார் குடி நாயகனே குழந்தை உள்ளம் கொண்டவனே, ஆண்டருளும் தெய்வம் நீயே ஆதரிக்க வேண்டுமையா. ஆண்டருளும் தெய்வம் நீயே ஆதரிக்க வேண்டுமையா. உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும்.
தீமை என்றும் தீண்டா வண்ணம் காத்தருள வேண்டுமையா. திசையெட்டும் உந்தன் ரூபம் காட்சியாக தெரியுதையா. தீமை.
குருவே சர்வலோகானாம் விஷஜே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஹ. வியாழக்கிழமை அதுவுமா குருநாதர் அவருடைய கிருபா கடாட்சம். அதனால குருனுடைய கிருபை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு மனசுல ஒரு தெளிவு வரணும். அதனால தான் திருமூலர் சொல்ற மாதிரி தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே அப்படின்னு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அது எந்த குருவா இருந்தாலும் நம்ம நினைச்சுட்டோம்னா நிச்சயமா அவர் வந்து நம்மளை வந்து கூப்பிடுவார். அதுல எந்த விதமான சத்தியப்பிரமாணம் அது. அதனால நினைச்சிட்டு இருந்தேன் பாபா கோயிலுக்கு வரணும் பார்க்கணும் அப்படின்னு. இந்த பாபானுடைய ஒரு அற்புத சக்திகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நூற்றி எழுபது ஆண்டு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிக்கந்தர் பாய்க்கு அவர் வந்து மகனாக பிறந்து அவர் அவருடைய ஒரு லீலைகள் அவர் நினைச்சாலே போதுன்ற மாதிரி அவருடைய ஒரு லாபங்கள் ரொம்ப பிரமாதமான ஒரு லாபங்கள். அதனால எல்லாரும் அந்த குருநாதர் கோயிலுக்கு வந்து அவர் தரிசனம் பண்ணி அவருடைய அருள் பெற வேண்டும் என்று இந்த குருநாதருடைய சன்னையில அவருடைய முதலால் கேட்டுக்கிறேன்.
நான் எனக்கு சாதாரணமாக வந்து என்னோட இஷ்ட தெய்வம் வந்து ராகவேந்தர் தான். ஆனால் இவர் வந்து என்னோட புக்கு வடிவத்தில், ஃபோட்டோ வடிவத்தில் என்னை தேடி தேடி வந்துட்டுருக்காரு. எப்போ நான் வெளியில் போனாலும் ஆட்டோலேயோ வேன்லையோ குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வாட்டியாவது எனக்கு தரிசனம் கொடுத்துருவாரு. நான் இப்போ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டியாவது சாய் சரிதம் படிச்சுடுவேன். இந்த வாட்டி இப்போ எதேச்சும் நேற்று கடைக்கு வரப்போ தான் இந்த கோவில் இருக்குன்னு பார்த்தேன். பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டுருக்கேன். எல்லா விதத்துலையும் எனக்கு அவர் இன்னும் கொஞ்சம் அருள் புரிவார்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன்.
இந்த கோவிலில் டூ இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டுருக்கிறேன். இந்த கோவில் மூலம் அரேஞ்ச் பண்ண ஷீரடி ட்ரிப்புக்கும் போயிருக்கிறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. ஷீரடியில் போய் பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கும் எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேறுறதுக்கும் இது ஒரு வழி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. கோவிலுக்கு வந்து எந்த மன கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து தொழும்போது நம்மளுடைய கண்கள் போய் எல்லாம் நல்லபடியாக நடத்தி பாபா தருவார். So not only for me, எல்லாருக்குமே எந்த டிவோட்டீஸ்க்கும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பாபாவிடம் வந்து கேட்டால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பாபாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே எல்லாருக்கும் இருக்கும். எல்லாரும் பாபா அருள் பற்றி ஹாப்பியோடு வாழ்கிறதுக்கும் பிளஸட் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக பாபா உங்களுக்கு அருள் புரிவார். கோவில் வந்து வியாழக்கிழமை தோறும் முடிந்தால் தரிசனம் பண்ணுங்கள். பாபா உங்களோட கூட இருப்பார். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ஆமாம், சச்சரித்திரம் புக்கு கிடைச்சிருக்கு. இது நல்ல வாய்ப்பு எனக்கு. இதை வியாழக்கிழமை தோறும் வாய் படித்து இதன் மூலம் நல்ல ஃபுல் நாலேஜ் அபவுட் the பாபாவுடைய full life history படிக்கிறதுக்கும் எல்லா பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த மேனே ட்ரஸ்ட்டுக்கு நான் நன்றி சொல்கிறேன். Thank you.
புக் வரும்னு எதிர்பார்க்கல. திடீர்னு ஆஃப்டர் ரெண்டு வாரம் வர முடியல. இன்னைக்கு வந்துட்டு போது இல்லை, எனக்கு புக் இல்லை ஆல்ரெடி. இப்போ கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வாசிக்கிறத பார்த்துருக்கிறேன். ஆனால் எனக்கு வாய்க்கிறதுக்கு வா வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. Now today I got an opportunity. So thanks thanks to the management and trust for arranging like this.
எல்லார்கிட்ட செல்போன் இருக்கு. அந்த செல்போன் வந்து கொஞ்சம் சைலண்ட் மோட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாரும் பிஸி தான். I know. ஆனாலும் நம்ம பாபா கோயிலுக்கு வந்தாச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் பாபாக்காக நம்ம எல்லாரும் பீஸ் ஆஃப் மைண்டோட எல்லா கவலைகள் விட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த செல்போன் முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சைலண்ட் மோட்ல வச்சுக்கோங்க. சைலண்ட் மோட்ல வச்சுக்கிட்டா என்னன்னா, நம்மளுக்கு சப்போஸ் ஏதாவது கால் வந்தா கூட அப்புறம் கூட பார்த்துக்கலாம். நம்ம ஸ்ரீ ஷிரடி சாய் டெம்பிள் வந்துட்டு ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு மூணு வருஷம் முடிய போகுது. அதாவது we are entering into the fourth year. So June twenty fourth ஆண்டு விழா நடத்த போறோம். நாங்க நாங்க நடத்தல, அவர் நடத்துக்கிறாங்க, பாபா நடத்துவார். போன வருஷம் வந்து ஆண்டு விழாக்கு third year annual day function வந்து நாங்க ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணோம். அதே மாதிரி இந்த வருடம் கூட ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சங்கல்பம். அது பாபா கையில இருக்கு. சப்போஸ் யாருக்காவது வீட்டில் உடம்பு சரியில்லை, இந்த துணி வந்து அதை தலாணி கீழே வச்சுட்டோம்னா பாபா வந்து பார்த்துப்பாரு, உடனே அவருக்கு க்யூர் ஆகிடும். எல்லாமே நம்பிக்கை தான். அதனால யாருக்காவது அந்த துணி வேணும்னா வாங்கிக்கோங்க. அடுத்தது துணி பூஜை எவ்ரி தேர்ஸ்டே பதினோரு மணிக்கு நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற புதுசா விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து கூட்டு பிரார்த்தனா. சாய்நாத் மகாராஜ் கி.
உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும்.
தீமை என்றும் தீண்டா வண்ணம் காத்தருள வேண்டுமையா. திசையெட்டும் முந்தன் ரூபம் காட்சியாக தெரியுதையா. தீமை என்றும் தீண்டா வண்ணம் காத்தருள வேண்டுமையா. திசையெட்டும் முந்தன் ரூபம் காட்சியாக தெரியுதையா. சாயி நாமம் சொன்னாலே மனமகிழும் தன்னாலே. சாயி நாமம் சொன்னாலே மனமகிழும் தன்னாலே. நின் பாதம் பணிந்து நின்றோம் அபயகரம் தாருமையா. நின் பாதம் பணிந்து நின்றோம் அபயகரம் தாருமையா. உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம். சாயி நாமம் மனதில் வைத்தால் வாழ்வில் ஒளி வீசும். உலகாளும் சாயி நாமம் சொன்னால் சந்தோஷம்.